ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து wheels and roads 360 degree சேனல்லேருந்து பேசுகிறேன். ஸோ இந்த நம்ம சேனலில் இன்னும் ஒரு அடிஷ்னலாக அதுலேயே ஒரு எபிசோடு பண்ணலான்னு ஐடியா. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா டிரைவர்ஸ் டைரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டிரைவர்ஸ் வந்து அவங்க அவங்க எக்ஸ்பீரியன்ஸில் எவ்வளோ ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸு, கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனை கிராஸ் பண்ணி வந்திருப்பாங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண போகிறேன். ப்ளஸ் ஒரு கஸ்டமர் டிரைவரால் எவ்வளோ ஒரு கிரிட்டிக்கல் சூழ்நிலை போனாங்க, அதுலேருந்து எப்படி எஸ்கேப் ஆனாங்கன்ற விஷயம் தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த எபிசோடுக்கு உங்களுக்கு ஆதரவு தேவை. ஸோ நான் வந்து என்னுடைய பர்சனலாக எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை நான் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ண விரும்புகிறேன். அது என்னன்னா, நான் வந்து ஒரு 2007 2006 அந்த டைமில் வந்து அடையாறில் வந்து கால் டிரைவர் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ டிரைவர் சப்ளை பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து ஒரு டிரைவர் புக் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க மைண்டில் வந்து வெளியூர் போகிறதுக்காக அவங்க மைண்டில் வந்து அந்த வெளியூர் போகும்போதும் ஆக்சிடென்ட் ஆகிடுமோன்ற ஒரு டவுட்டில் தான் புக் பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே ஆனது. ஆனால் அது எங்கே எப்படி ஆனது, அது என்ன, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ டிரைவர் வந்து புக் பண்ணுறாங்க. சண்டே காலையில் நான் திருச்சி போனோம். திருச்சியில் வந்து எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போனோம். ஒரு 5:30 மணிக்கு டிரைவர் அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நானும் டிரைவர்லாம் அனுப்புறதுக்கு புக் பண்ணி டிரைவர்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணுறாங்கனாக்கா, அவங்க மறுபடியும் கால் பண்ணி, சார் எனக்கு வந்து ஒரு வெள்ளிக்கிழமையே அந்த டிரைவர் அனுப்பிச்சி விடுங்க, நான் வந்து லோக்கலில் ஒரு ரவுண்டு ஓட்டிட்டு நான் வந்து செக் பண்ணிக்கிறேன் எப்படி ஓட்டுறாங்கன்னு சொல்லிட்டுன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை அவ்வளோ அவசியம் இல்லை, நான் டிரைவர் அனுப்பிச்சா கண்டிப்பாக வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் தான் அனுப்புவேன். ஈவன் நைட்டு ஃபுல்லாக ஓட்டினா கூட அவங்க டயர்டாக மாட்டாங்க. ஸோ நல்ல டிரைவர் அனுப்புகிறேன் அப்படின்னு. இல்லை இல்லை சார், நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க, நான் பார்த்துறேன்றாங்க. அதுக்கு என்ன சார்ஜ் நான் கொடுத்துறேன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறேன், நான் ஃப்ரைடே அன்றைக்கி ஒரு டிரைவரை அனுப்புகிறேன். நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் தான், ஹைவேஸ் ஓட்டுற டிரைவர் தான் அனுப்புகிறேன். இவங்க என்ன பண்ணுறாங்க, ஃப்ரைடே அன்னைக்கு 10 o'clock நம்ம அடையாறு காந்தி நகர் 4th main ரோடில் தான் அவங்க வீடு. ஸோ ஆல்டோ காரு, அந்த கார் தான் எடுத்துன்னு டிரைவர் என்ன பண்ணுறாரு, கஸ்டமரை கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, கஸ்டமர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நேராக விஜிபிக்கு போயிட்டு வந்துடலாம், அது வரைக்கும் ஓட்டினா போதுன்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி டிரைவர் ஓட்டு போகிறாரு. விஜிபி போயிட்டு அங்கே திரும்பி வராரு. திரும்பி வரும்போது அங்கே ஒரு இடத்துல என்ன ஆகுதுன்னா, சடனாக ஒரு 4-5 மாடுங்க ரோடை கிராஸ் பண்ணுது. டிரைவர் என்ன பண்ணுறாருன்னா, அதை மாடு இடிக்கக்கூடாது, ஏன்னா கொம்பெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கண்ணாடி கிழிச்சிடுன்னு சொல்லி திருப்புறாரு. திருப்பின ஒரு செகண்ட்ல பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து ஒரு கரண்ட்டு பில்லரு ப்ளஸ் வந்து குப்பை தொட்டி நிறைய அவங்க டிஸ்டர்பன்ஸுக்கு நேராக போய் இடிச்சிடறாரு. இடித்த உடனே லெஃப்டில் ஹெட்லைட்டு, அந்த போனட்டு எல்லாமே நல்லா ஒரு கால் வாசிக்கு ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுது. இது டேமேஜ் ஆன பிறகு உடனே டிரைவர் ரொம்ப பதட்டத்தில் எனக்கு கால் பண்ணுறாரு. ஆனால் வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஈசிஆரில் ஆயிடுச்சுன்றாரு. எனக்கு என்னடா அது கஸ்டமர் ஏதோ சொன்னாங்களே அதுக்கேற்ற மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை. சரி, கஸ்டமர் என்ன சொன்னாங்கன்னா, இல்லைன்னா கஸ்டமர் ஒன்றும் சொல்ல, அவங்க ரொம்ப கூலாக தான் இருக்காங்க அப்படின்னு, கூலாக மீன்ஸ் அவங்க கொஞ்சம் நார்மலாக தான் இருக்காங்க அப்படின்னு டிரைவர் சொல்கிறாரு. சரி, என்ன பண்ணுறாங்கன்னா உடனே கஸ்டமர் என்ன பண்ணுறாங்க, சர்வீஸ்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி வண்டி வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நீங்கள் சர்வீஸ் எடுத்துன்னு போங்க சொல்கிறாங்க. அப்போ அங்கேருந்து சர்வீஸ்லேருந்து ஆள் வராங்க. வந்தோடனே ஒரு 2 ஹவர்ஸில் வந்து அங்கேருந்து வண்டி சர்வீஸ்க்கு போயிடுது. கஸ்டமர் என்ன சொல்கிறான், டிரைவர் என்ன, நீ ஆஃபீஸ் போயிடுப்பா, நீ நான் இன்சூரன்ஸை நான் கிளைம் பண்ண போகிறேன், நீ நாளைக்கு வந்து வீட்டில் வந்து லைசன்ஸ் ஜெராக்ஸ் மட்டும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் நீங்கள் போக சொல்லிடுறாங்க. இப்போ டிரைவர் என்ன பண்ணுறாரு, நேராக ஆஃபீஸ்க்கு வர்றாரு. வந்துட்டு என்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரிலாம் வந்தேன்னா ஒன்றும் பண்ண முடியல, நான் பிரேக் அடிக்கலாம் பார்த்தா பின்னாடி வண்டி வந்துச்சு, நம்ம ஃபாஸ்ட்டாக பிரேக் அடிச்சா பின்னாடி இடிச்சிடுவான், ஸோ அதனால நான் கட் பண்ணேன் இடிச்சிட்டேன்னு. சரி, இதெல்லாம் ஓகே. கஸ்டமருடைய அந்த மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னு கேட்டால், இல்லைன்னா அவங்க எதுவுமே கத்தலை ஒன்றும் பண்ணலன்னா சரி ஓகே. அப்புறம் ஒரு இது நடந்து ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. அப்புறம் கஸ்டமர் வந்து நான் ஃபோன் பண்ணுறேன், சார் இந்த மாதிரி கேள்விப்பட்டேன் சார், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஆமாம் சார் ஆயிடுச்சு சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு நீ ஒரு 10 மணிக்கா வாங்க, அது சனிக்கிழமை வாங்க, நான் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும், டிரைவருடைய xerox copy, licence xerox copy கொடுக்க சொல்லுங்க. நான் பொதுவாக என் டிரைவர்ஸ் யார் என்கிட்ட ஜாயின் பண்ணாலும் நான் ஃபஸ்ட்டு சொல்றது என்னன்னா, விபத்து நடக்கிறது சகஜம், விபத்து எதிர்பார்த்து பண்ணுறது இல்லை, நடக்கும், நடந்தால் கூட கூட இருந்து அவங்களுக்கு எல்லா ஒர்க்கும் கூட இருந்து முடிச்சு தரணும், ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் விட்டு போயிடக்கூடாது. ஸோ அதனால் நீங்கள் ப்ராப்பராக இருந்து தான் வந்து அந்த இன்சூரன்ஸ்லாம் கிளைம் பண்ணி சப்போர்ட் பண்ணணும்னு சொல்கிறேன். அவரும் டிரைவரும் நல்ல டிரைவர் தான் சரின்றாரு. இப்போ சனிக்கிழமை காலையில் 10 மணிக்கு நாங்கள் காந்தி நகரில் ஒரு வீட்டாண்ட போகிறோம். ஒரு உடனே வந்து பார்த்து லைசன்ஸை வாங்கிட்டு, சார் நேற்று வந்தாங்க இல்லையா, அதுக்கு என்ன சார்ஜ் அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு அதில் ஒரு சர்ப்ரைஸு. ஏன்னா போனது ஒரு டெஸ்ட் டிரைவு, பட் இடிச்சது ஆக்சிடென்ட்டு, அதுக்கும் ஒரு சார்ஜ் தரேன்னு சொல்கிறாரு சொல்லிட்டு அப்போ வந்து 200 ரூபா 220 ரூபா நான் வாங்கிட்டு இருக்கேன் அந்த 4 ஹவர்ஸ்க்கு. அதுக்கு என்ன பண்ணுறாருன்னா எக்ஸ்ட்ரா 300 ரூபா கொடுத்துட்டு பரவாயில்ல சார் வச்சுக்கோங்க சார், பரவாயில்ல பரவாயில்லன்றாரு. எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா இவங்க ஏற்கனவே வந்து ஒரு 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 ஐடியாவில் இருக்காங்கன்றது எனக்கு தெரியாது, அதுக்கு தெரியாது. ஸோ என்னடா அது ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் கூட எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து அனுப்புகிறாங்களே, இவ்வளோ நல்ல கஸ்டமரா அப்படிலாம் யோசிச்சு நான் யோசிக்கும் போது அப்போது டிரைவர் வெளியே போயிட்டாரு. நான் என்ன கேட்குறேன், சார் என்ன சார் வண்டியை இடிச்சிச்சு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அப்போ கூட நீங்கள் எதுவுமே டென்ஷனாக ஆகாமல் கூலாக இருக்கீங்களே அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, இல்லை சார் நாங்கள் திருச்சி போகிறது பிளான் பண்ணி வந்து ஒரு மாசமாக பிளான் பண்ணுறோம், போக முடியல, சரி இந்த வாரம்னா போகலான்னு பார்த்தோம், தள்ளி தள்ளி போதும்னு சொல்லிட்டு எங்களோட குரு ஒருத்தர் இருக்காரு, நாங்கள் அவராண்ட போயிட்டு இந்த மாதிரி எங்கள் கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம் சார் குருன்னு சொல்லும் போது அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் போகும்போது ஒரு விபத்து நடக்க வாய்ப்பு இருக்குது, நீங்கள் கேர்ஃபுல்லாக போங்கன்னு தான் சொன்னார். ஆனால் என்னடா இது நம்ம திருச்சி வேணா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய 4 வே ட்ராக்லாம் கிடையாது அப்போ. ஸோ ரொம்ப சின்ன சின்ன ரோடு தான், அப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் போயின்னு இருக்கு. அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வில்லேஜ், மரங்கள், டீ கடை நல்லா அப்படி தான் இருக்கும் ஒரு இடத்துலையும்.
அப்போது இந்த மாதிரி போகும்போதும் ஆக்சிடென்ட் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொன்னார். அதனால நாங்கள் என்ன பண்ணோன்னா, சரி அந்த டிரைவரை வந்து ஒரு சும்மா செக்கிங்காக நம்ம கூட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் இங்கே போனோம். ஆனால் இங்கே ஆக்சிடென்ட் ஆனது, இங்கே ஆனதே பரவாயில்ல. ஒருவேளை நீங்கள் நான் திருச்சி போகும்போது ஆயிருந்தா எங்களுக்கு என்ன ஆயிருக்கும்? ஏன்னா அப்போல்லாம் கார் 80 100ல் போவோம். அந்த டைம் இருந்தால் எங்கள் நிலைமை என்ன ஆயிருக்கும்? ஸோ தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப அதை பெருசாக நாங்கள் எடுத்துக்கல. இது ஒரு பெரிய விஷயமே இல்லை சார், ஆனது ஆச்சு பரவாயில்ல, நாங்கள் பார்த்துக்கிறோம், ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே பண்ணார். ஸோ இது வந்து எனக்கு நடந்த கஸ்டமர் சைடில் எவ்வளோ கஸ்டமரை பார்க்குறோம். இது வந்து ஒரு மிராக்கிள். ஸோ ஆக்சிடென்ட் ஆகி கூட கஸ்டமர் வந்து வேற ஏதோ பெருசாக நடக்காம சின்னதோ போச்சு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு எங்களை ஒரு வார்த்தை கூட திட்டாம எங்களை அந்த சுச்சுவேஷன் வந்து எங்களை கிராஸ் பண்ண வச்சாரு. ஸோ இது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸான ஒரு விஷயம். அதான் ஃபர்ஸ்ட் நான் ஷேர் பண்ணேன். இது மாதிரி நிறைய விஷயம் எனக்கு ஐடியா இருக்குது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் எவ்வளோ பெஸ்ட் கஸ்டமர், ஒஸ்ட் கஸ்டமர் நான் பார்த்தேன்றதை நான் ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கும் சப்போர்ட் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா அனுபவமும் எல்லாருக்கும் இருந்ததுன்னா நல்லதை கெட்டதை நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். அதுக்கு தான். ப்ளஸ் இந்த சேனல், நம்ம சேனலில் Wheels and Roads 360 degree சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். All the best. Thank you.